Hello, welcome to Kumari Homely Cooking. என்ன நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு இறால் மீன் பொரியல் பண்ண போகிறோம். ஒரு 100-150 கிராம் இறால் இருக்கும். இது வந்து வெள்ளை இறால். இதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. இனி இதுக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், திருகின தேங்காய், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கால் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் பிடிச்சவங்க ஜீரகம் போடலாம், பெருஞ்சீரகம் பிடிச்சவங்க பெருஞ்சீரகம் போடலாம், அது நம்ம விருப்பம். இனி இதை வந்து கொர கொரன்னு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து கடாயில் அடுப்பில் வச்சு சூடாயாச்சு. இனி ஒரு 2 ஸ்பூன் ஆயில், ஒரு ஸ்பூன் கடுகு. இப்போ வந்து கடுகு வெடிச்சாச்சு. கறிவேப்பிலை, கட் பண்ணி வச்ச 5 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய சின்ன சைஸு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய் இவ்வளோ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சமாக உப்பு, ஒரு 2 பல் பூண்டு, 1 இன்ச்சு இஞ்சி, அதையும் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதக்கி விடலாம். இப்போ வந்து வெங்காயம் வதங்கியாச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா வதங்கியாச்சு. இனி வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலா இதில் போடணும். இறால் வந்து சீக்கிரமாக ஒரு 5 நிமிஷத்தில் குக் ஆகும். அதனால் நம்ம மசாலாயை வந்து ஃபஸ்ட்லேயே அது பச்சை வாசனை போகிறது வரை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா இறாலை போடலாம். ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டு இறால் வேக தேவையான தண்ணியை விட்டுடலாம்.
இனி இந்த மசாலையோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணிடலாம். இப்போ மசாலையோட பச்சை வாசனை போயாச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பச்சை வாசனை போயாச்சு. இனி வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தா இந்த இறாலை இதில் போட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் புளி தண்ணி, இது டேஸ்ட்டுக்காக வேண்டி புளி தண்ணி விடுறோம். இதை இனி மூடி வச்சு 5 நிமிஷம் ஆனால் ரெடி ஆகிடும். அதோட ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுறோம். பார்க்கவே சூப்பராக இருக்குது. ரைஸு கூட சாப்பிட ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ வந்து சூப்பரான இறால் மீன் பொரியல், பொரியல்னு சொல்லலாம். கன்னியாகுமரி, நாகர்கோவில், மார்த்தாண்டம் இந்த பக்கம் எல்லாம் இதை தோரன்னு சொல்லுவாங்க. என்ன வேணாலும் நம்ம விருப்பம். தேவையான கறிவேப்பிலையும் போட்டு இறக்கிடலாம். ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ வந்து சூப்பரான இறால் மீன் தோரன் ரெடி ஆயாச்சு. இது ரைஸு கூட சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.